விக்கியானந்த் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கதையை சொல்லும் போது அவர் மேலே இருந்த நம்பிக்கை முழுக்க முழுக்க அண்ட் அவர் கொண்டு வந்த டீம் விபி விஜய் சாராக இருக்கட்டும் வயம் மீடியாஸ் அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்த சான் லோகேஷ் ஜோஹன் எல்லாருமே கலையரசன் மைன் சார் எல்லாருமே எல்லாருமே வந்து இந்த இந்த டெக்னீஷியன் வைஸ் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு அவ்வளோ பட படம் அவ்வளோ க்ரிப்பிங்காக இருக்குன்னா டெஃபினட்டாக அந்த டெக்னீஷியன்ஸ் வந்து அவ்வளோ க்ரிப்பிங்காக இருந்தாங்க நாங்கள் எல்லாருமே உழைச்சது இந்த கதையை நம்பி இந்த களத்தை நம்பி அஹ் அதுக்கான அவுட்புட் வந்திருக்குன்னு நாங்க நம்புறோம் அண்ட் இன்றைக்கி டீசர் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு ஒரு சந்தோஷம் இவ்வளோலாம் நாங்கள் எஃபர்ட் போட்டு நாட் ஓன்லி அஸ் லைக் டெக்னீஷியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாவது உள்ளே போய் நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுப்போம் இல்லை அந்த சூட்டில் இருப்போம் பட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு டெக்னீஷியன்ஸ் லைட் மேன்ஸ்லாம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க ஸோ அவங்களுக்காகவே இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்ற ஒரு ஒரு ஆசை இருக்குது அண்டு எல்லாருக்குமே நன்றி இந்த இந்த கதையை நோக்கி தான் நாங்கள் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டோம் எல்லாருமே வந்து உழைச்சோம் கண்டிப்பாக அது பலன் கொடுக்கும் நாங்கள் நம்புகிறோம் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு உதவியாக இருந்த எல்லாருக்குமே நன்றி அண்ட் டெஃபினட்டாக பிரபு மாஸ்டர் எனக்கு வந்து அந்த அவ்வளோ குளிரில் வந்து கால் கை வந்து ந நம்மளால நகர்த்த முடியாது அந்த அளவுக்கு ஒரு அவ்வளோ குளிராக இருக்கும் நைட்டில் ஸோ அதையெல்லாம் தாண்டி ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு சும்மா நான் சொல் சொல்றதுக்காக சொல்லலை டெஃபினட்டா அவங்கெல்லாம் டீம் அதாவது மொத்த டீமுமே பிரசனா கேமராமேன் கேமராமேனா இருக்கட்டும் இல்லை அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்காம எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணாங்க எல்லாருமே அவங்கவுங்க நான் டைரக்டர் நான் வந்து டெக்னீஷியன்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து இல்லாமல் அதையும் தாண்டி இவ்வளோ ஹெல்ப் சொல்ல முடியாத ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க நான் ஷூட் பண்ணும்போது ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு உங்கள் ஆதரவு இல்லாமல் எப்போவுமே எதுவுமே நடக்காது டெஃபினெட்டாக அண்டு ஊருக்கு உங்கள் முழு ஆதரவு தேவை தேங்க் யூ வெரி மச் விக்கியா அந்த வந்து ஒரு டூ அண்ட் ஹவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக தெரியும் ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரிப் சொல்லியிருக்காரு ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம் இல்லாமல் ஒரு வேற மாதிரி ஒன்று இப்போ ஒரு கதையாக தான் இருக்கும் எல்லாமே ரொம்ப வித்தியாசமான கதைகளாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக விட்டு ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு நம்ம யோசித்தேனோ அது உருவில் அமைஞ்சது தேங்க்ஸ் விக்கி அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து எல்லாம் இப்போ கேமராமேன் அப்புறம் தன்ஷிகா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா எல்லாமே சின்சியராக ஒர்க் பண்ணோம் ரொம்ப கொடைக்கானலில் ஷூட் பண்ணோம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மெயின் கிரெடிட்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நம்ம ஷூட் அப்போ அந்த குளிர்லாம் தாங்க முடியாமல் நிறைய இடங்களில் கோவெலாம் பட்டிருக்கோம் ஸோ சாரி அது தப்பாக இருந்துச்சு வேணாம் அப்புறம் மியூசிக் இது க கதை சொல்லும்போது பாத்தீங்கன்னா டீம் எல்லாரும் சொன்னா அது இவங்கவங்க டெக்னீஷியன்ஸ் பிரசனா வந்து பிச்சைக்காரன் படம் பண்ணும் பிரசனா கேமராமேன் மெட்ரோ பண்ண ஜோகா மூசிங் போது நான் வந்து கதையை கேட்டு ஓகே டீம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே சைன் பண்ணோம் அப்புறம் மைம் கோபி என்ன இல்லாம நிறைய சின்ன கேரக்டர்ஸ் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க எல்லாருமே ரொம்ப தேங்க்ஸ் பட் ஆனால் இந்த படத்தோட கம்ப்ளீட் கிரெடிட்ஸ் வந்து நான் விஜய் தான் தரணும் ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்க ஷூட் ஆரம்பிக்கும் போது வந்து டிமானிட்டசேஷன் கரெக்டாக வந்து பட் ஆனால் ஒரு நாள் கூட ஷூட் நிக்காம கம்ப்ளீட் அவுட் டோர் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் படம் ஃபஸ்ட் டே ஆரம்பிச்சு இனி போஸ்ட் ப்ரொடக்ஷன் இப்போ கூட டீம் கூட இருந்து பின்னாடி குச்சி வச்சு அடிச்சு வரட்டு ஒரு ஆளு அவர் தான் ஃபுல்லா கூடவே இருக்காரு ஸோ இந்த படத்தோட கம்ப்ளீட் கிரெடிட்ஸ் அவர் தான் டிலீபாவூ சார் பார்த்தீங்கன்னா உரிமீன் பண்ணும்போது எதிர்பார்த்தத விட எங்களுக்கு பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாச்சு பாத்தீங்கன்னா ஒரு இடங்களில் கூட மூஞ்சி சொல்லிக்காம அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணதோ அதுக்காண்ட ஒன்னா செலவை பயமா பண்ணி ஆர்டிஸ்ட் வச்சு அதில் இருந்து கேட்ட டெக்னீஷியன்ஸ் கேட்ட எல்லா விஷயத்தையும் சூப்பரா விடுது பண்ணாரு ஸோ கண்டிப்பா அவர் வந்து கண்டிப்பா மிக சிறந்த ஒரு இடத்துக்கு போனோம் நான் மனசரை வேண்டிக்கிட்டேன் அதே மாதிரி இன்னைக்கு விஜய் சார் அடுத்தபடியாக எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு வந்து நாங்க பிளான் பண்ண யூஷ்யா தான் நடக்கும் பிளான் பண்ண பட்ஜெட்டை விட அதிகமாச்சு பட் அதை மாரி இது வரைக்கும் சந்தோஷமா அந்த சிறு சமூகத்தோட ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்கு எல்லாரும் பாருங்கள் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல்